9 மாதங்களுக்கு பிறகு விண்வெளியில் இருந்து பூமிக்கு திரும்பினார் சுனிதா வில்லியம்ஸ். புட்ச் வில்மோர் உள்ளிட்டோரும் பத்திரமாக தரையிறக்கம். பூமிக்கு திரும்பியுள்ள சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் ஆகியோர் உடல் நலத்துடன் இருப்பதாக அமெரிக்க விண்வெளி அமைப்பான நாசா தகவல். வன்முறை நீடிக்கும் மணிப்பூர் மாநிலத்திற்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் 6 பேர் வரும் 22ஆம் தேதி பயணம். நிலைமையை நேரில் ஆய்வு செய்ய முடிவு. தங்கம் விலையில் பவுனுக்கு 320 ரூபாய் அதிகரிப்பு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் 66,320 ரூபாய்க்கு விற்பனை. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் இனி போராட்டம் நடத்த அனுமதி இல்லை என அறிவிப்பு. சுவாமி சிவானந்தா சாலையில் இடம் ஒதுக்கீடு. நெல்லையில் முன்னாள் காவல் உதவி ஆய்வாளர் ஜாகிர் ஹுசைனை கொலை செய்தவர்களை பிடிக்க 3 தனிப்படைகள் அமைப்பு. மாதம் 2000 ரூபாய் செலுத்தி குளிர்சாதன பேருந்துகள் உட்பட அனைத்து சென்னை மாநகர பேருந்துகளிலும் பயணிக்கும் திட்டம் அறிமுகம். தேனி மாவட்டத்தில் 10 ரூபாய்க்கு கூட விலை போகாத 1 கிலோ காலிஃபிளவர் நிலத்திலேயே உழுது அழிக்கப்படும் அவலம். இலங்கை கடற்படையின் கைது நடவடிக்கைக்கு கண்டனம். ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்று வேலை நிறுத்த போராட்டம். உக்ரைன் மீதான போரை 30 நாட்களுக்கு நிறுத்தி வைக்க ரஷ்ய அதிபர் புதின் ஒப்புதல். ட்ரம்புடன் தொலைபேசியில் பேசிய பிறகு அறிவிப்பு.